ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் சப்பாணி பருவம் சிறு குறிப்பு.
பிள்ளைத்தமிழில் நான்காம் பகுதியாக அமைந்த பருவம் சப்பாணிப் பருவம் ஆகும். சப்பாணிப் பருவம் குழந்தையின் ஒன்பதாம் மாதத்தில் நிகழ்வதாகும். ஒன்பதாவது மாதத்தில் குழந்தை உட்காரத் தொடங்கிய பிறகு மகிழ்ச்சியால் கை கொட்டுதல், கையாட்டுதல் போன்ற விளையாட்டுகள்
அதனிடம் இயல்பாகத் தோன்றும். பெற்றோரும் மற்றோரும் கைதட்டிக் காட்டி குழந்தையை அழைப்பதோடு குழந்தையையும் கை தட்டும்படி வேண்டுவர். குழந்தை அதற்கேற்ப சப் என்ற ஒலி உண்டாகும்படி பாணி யைக் கையை கொட்டி முழக்கும். இதுவே சப்பாணி பருவம் ஆகும்.
இந்த பகுதியில் குமரகுருபரர் குழந்தை மீனாட்சியம்மைக்கு சிவன் ஆடும் நடனத்தைப் பற்றியும், குழந்தை மீனாட்சியம்மை தனது நண்பர்களுடன் விளையாடுவதைப் பற்றியும், குழந்தை மீனாட்சியம்மையின் படுக்கை மற்றும் தொட்டிலைப் பற்றியும், குழந்தை மீனாட்சியம்மை போர் புரிந்து மக்களை பாதுகாப்புதலைப் பற்றியும்.
குழந்தை மீனாட்சியம்மை மற்றும் இமயமலையின் அழகு பற்றியும், குழந்தை மீனாட்சியம்மையின் மகத்துவத்தை பற்றியும் விவரிக்கிறார். ஒவ்வொரு பாடல் முடிவிலும் சப்பாணி கொட்டி, கை கொட்டி அருள் என்று வேண்டுகிறார்.
Chappani Paruvam means the baby goddess Meenakshi Ammai claps her hands. After the baby starts to sit, the baby claps her hands joyfully. In Pillai Tamil, this part is normally written when the age of the child is about 9 months. In this part Kumaraguruparar describes the dance of Shiva for the baby goddess Meenakshi Ammai, the goddess Meenakshi Ammai playing with her friends, the bed and cradle of the goddess, the war of the goddess Meenakshi Ammai and her protection, the beauty of the goddess and the Himalayas, the greatness of the goddess, etc. At the end of every song, Kumaraguruparar prays to the baby goddess Meenakshi Ammai to clap her hands and grant grace to all of us.